பிஸ்மில்லா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா. அன்பிற்கினிய சகோதரர்கள், அல்லாஹ்வின் அடியார்களே, ஒரு நிமிடத்தில் ஒரு நற்செய்தி என்ற தலைப்பின் இன்றைய தினம் நாங்கள் பார்க்க இருக்கக்கூடிய செய்தி, இந்த முஹர்ரமுடைய மாதத்திலே நாங்கள் பிடிக்கக்கூடிய நோன்பு உங்களுக்கு தெரியும், ஆஷூராவுடைய நோன்பு. இது வந்து மிக சிறப்புக்குரிய ஒரு நோன்பாக இருக்கின்றது. இந்த நோன்புக்கு இருக்கக்கூடிய கூலியை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்ற பொழுது, சியாமு யௌமி ஆஷூரா இன்னி அஹ்தசிபு அலல்லாஹி அன் யுகஃபிர ஸனத்தல்லதி கப்லஹு. அதாவது இந்த முஹர்ரம் மாதத்துடைய 10வது நாள் பிடிக்கக்கூடிய நோன்புக்கு இருக்கக்கூடிய கூலியை பொறுத்தவரையில அது ஒரு வருடம் முன் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு போதுமானதாக இருக்கின்றது. அப்படி மன்னிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி நான் அல்லாஹ்விடத்தில் நான் ஆதரவு வைக்கின்றேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியை நாங்கள் திருமதியிலே பார்க்கின்றோம். அன்புக்குரிய சகோதரர்கள், அல்லாஹ்வின் அடியார்களே, எனவே ஒரு வருடம் முன் செய்த பாவங்களை மன்னிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நன்மையை பெற்றுத் தரக்கூடிய, அந்த பாவக்கரைகளை போக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமலாக இந்த ஆஷுராவுடைய தினத்திலே பிடிக்கக்கூடிய நோன்பு இருக்கின்றது. இதை வெறுமனே நாங்கள் ஆஷுராவுடைய தினத்தில் மாத்திரம் பிடிக்காமல், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யூதர்களுக்கு மாற்றம் செய்யும் முகமாக அடுத்த வருடம் நான் உயிரோடு இருந்தால் 9வது தினத்தில் நோன்பு நோற்பேன் என்று சொன்னார்கள். எனவே பிறை 9, அதாவது தாசுஆ ஆஷூரா ஆகிய முஹர்ரம் பிறை 9, 10 ஆகிய இரண்டு தினங்கள் நோன்பு இருந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னாவை முழுமையாக பின்பற்றுவதற்கும், அதே போன்று யூத நசாராக்களுக்கு மாற்றம் செய்வதற்கும் எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா எனக்கும் உங்களுக்கும் அருள் புரிவானாக என்று கேட்டு விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.